செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் பாரம்பரிய வேளாண்மை வளர்ச்சித் திட்டம் சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு, நெல்லையில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து மாவட்ட ஆட்சியர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சேலம் மாவட்டத்தில் மத்திய அரசின் பாரம்பரிய வேளாண்மை வளர்ச்சித் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து என்கிறார் திருவள்ளுவர். உணவையே மருந்தாக வழங்கும் பாரம்பரிய ஞானமும் நிலையான வழிமுறைகளும் நம்முடைய வேளாண்மையின் ஆற்றல் சக்தியாக இருந்து வருகிறது. இதை கருத்தில் கொண்டு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் அதே நேரத்தில் சுற்றுச்சூழல் சமநிலையை மீட்டெடுக்க வேண்டியதன் தேவையை உணர்ந்து நிலையான வேளாண்மைக்கான தேசிய இயக்கத்தின் கீழ் பாரம்பரிய விவசாய வளர்ச்சி திட்டத்தை கடந்த 2015ஆம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்தது. கடந்த 10 ஆண்டுகளில் இந்த திட்டம் இயற்கை வேளாண்மை இயக்கத்தின் ஆணிவேராக இந்தியாவை மாற்றியுள்ளது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த நடைமுறைகளை பின்பற்றவும், இயற்கை வேளாண்மைக்கான சான்றிதழை அணுகவும், நிலையான உற்பத்திக்கு வழிவகை செய்யும் சந்தைகளுடன் இணையவும் இந்த திட்டம் விவசாயிகளுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கியுள்ளது. பாரம்பரிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் உயிர்ம வேளாண்மையை ஊக்குவிக்கும் விதமாக சேலம் மாவட்டத்தில் வேளாண்மைத்துறை சார்பில் பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டுள்ளன. 680 விவசாயிகளை கொண்டு உயிர்ம வேளாண்மை குழுக்கள் உருவாக்கப்பட்டு நஞ்சில்லாத உணவு உற்பத்தி 500 ஹெக்டேர் பரப்பளவில் செய்யப்பட்டு வருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட வேளாண்மைத்துறை துணை இயக்குனர் கண்ணன்.
உயிர்ம வேளாண்மை முறையில் விளைவிக்கப்பட்ட விதைகள் கொள்முதல், உயிர்ம வேளாண்மை அங்கக இடுபொருட்கள் கொள்முதல், மண் பரிசோதனை, அறுவடைக்கு பிந்தைய தொழில்நுட்பங்கள் கையாளுதல், மதிப்பு கூட்டுதல் இயந்திரங்கள் வழங்குதல், அவர்களுக்கு பயிற்சிகள் மற்றும் சந்தைப்படுத்துதல் ஆகியவற்றுக்கான செலவினம் நிதி உதவியாக விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது.
அடுத்த தலைமுறைக்கான நஞ்சில்லாத உணவை உறுதி செய்ய இயற்கை விவசாயம் மிகவும் அவசியமானதாகி வருகிறது. மண்ணை மட்டுமல்ல மக்களையும் சீர்குலைக்காமல் பாரம்பரிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம் தடுத்து வருகிறது. சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டாரத்தில் உள்ள தும்பல் கிராமத்தில் உயிர்ம வேளாண்மை விவசாயிகள் மாபெரும் மாற்றத்தை உருவாக்கி வருகின்றனர். பூச்சிக்கொல்லிக்கு பதிலாக பூச்சி விரட்டியை உருவாக்கி நஞ்சில்லாத உணவை உருவாக்குவதாக கூறுகிறார் இயற்கை விவசாயி சுரேஷ்.
அடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா நஞ்சில்லாத விவசாயம் கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் முதல் நோக்கம். அடுத்தது சின்ன சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா பல நோய்கள் வந்து ரசாயனத்தை பயன்படுத்துறதுனால வருது. இதை நம்ம குறைச்சோம்னாலே மருத்துவ செலவுகள் வந்து எல்லாத்துக்குமே குறையும்.
வீட்டின் எதிர்காலமும் நம்முடைய குழந்தைகள்தான். எதிர்கால தலைமுறைக்கான வாழ்வியலை ஆரோக்கியம் நிறைந்ததாக மத்திய அரசு மாற்றி வருகிறது. அரசின் பாரம்பரிய வேளாண் வளர்ச்சி திட்டம் நஞ்சில்லாத உணவு பொதுமக்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்கிறது.
மத்திய அரசும் இணைந்து PM Pranam திட்டத்தை நடத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் அனைவரும் இந்த இயற்கை விவசாய உரங்களை பயன்படுத்தி மண் பரிசோதனை செய்து அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் நல்ல கேட்டுக்கொள்கிறேன்.
நான் மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் லிமிடெடுடைய கூடுதல் மேலாளர். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவுஞ்சூர் கிராமத்தில் விவசாயிகள் கருத்தரங்கு ஒன்று வந்து நடத்திட்டு இருக்கோம். இந்த கூட்டத்திற்கு வந்து பெருவாரியான விவசாய பெருமக்கள்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ரோக்ராமுடைய முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, PM Pranam திட்டத்தில் வந்து விவசாயிகளுக்கு ஆர்கானிக் உரங்களை பற்றி ஒரு விழிப்புணர்வை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கும். இந்த நிகழ்ச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வெவ்வேறு மாவட்டங்களில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து PM Pranam திட்டத்தின் கீழ் நடத்திக்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றத்துல வந்து நடத்தி முடிச்சோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க பவுஞ்சூர்ல நடத்திட்டு இருக்கோம். இந்த ப்ரோக்ராம்ல வந்து முக்கியமா விவசாய கிராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் லிமிடெட் சார்பாக என்ன கேட்டுக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, விவசாய பெருமக்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா மண் பரிசோதனை செய்யணும். மண் பரிசோதனை செஞ்சு அதற்கு தகுந்தவாறு வந்து பார்த்தீங்கன்னா உரங்களை இடணும். அடுத்து வந்து நம்மளுடைய ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு மண் வளத்தை நம்ம விட்டு செல்லணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா இந்த இயற்கை சார்ந்த உரங்களை வந்து நம்ம இப்ப அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தணும். நம்ம உயிர் சார்ந்த உரங்கள் மற்றும் ஆர்கானிக் உரங்கள். ஆர்கானிக் உரங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டவே city compost, organic manure, phosphate rich organic manure, potash derivative from molasses, அதுக்கடுத்து வந்து நொதுக்கி வச்சு தயாரிக்கப்பட்ட FOM எனப்படுகின்ற ஃபெர்மெண்டட் ஆர்கானிக் மென்யூர், இந்த மாதிரி 5 ரகமான உரங்கள் இருக்கு. இந்த உரங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பெருமக்கள் அனைவரும் அதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதை உபயோகப்படுத்தி நல்லா பயன்பெறுமாறு மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸின் சார்பாகவும் PM Pranam திட்டத்தின் சார்பாகவும் மற்றும் இங்குள்ள விவசாய பெருமக்கள் சார்பாகவும் நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் மாவட்ட ஆட்சியர் திரு சுகுமார். அவர் பேசுகையில்,
இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படியும் சென்னை தலைமை தேர்தல் அலுவலர் மற்றும் அரசு செயலாளர் அவர்களின் அறிவுரையின்படியும் நமது திருநெல்வேலி மாவட்டத்தில் 1/1/2026 தேதியினை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்தினை மேற்கொள்ள ஏதுவாக கால அட்டவணை வெளியிடப்பட்டது. உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அந்த முதல் ஸ்டெப்பான தயார் செய்தல், பயிற்சி மற்றும் அச்சிடுதல் ஏற்கனவே முடிக்கப்பட்டுவிட்டது. நமது மாவட்டத்தில் இரண்டாவது ஸ்டெப்பான கணக்கெடுப்பு காலம் 4/11/2025 தொடங்கி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது 4/12/2025 வரை தொடரும். அதற்கு அடுத்த ஸ்டெப்பாக வந்து நம்ம வாக்குச்சாவடி மறுவரையறை வகைப்படுத்துதல் 4/12க்குள் முடிக்கப்படும். அதே போல வரைவு வாக்காளர் பட்டியல் 9/12/2025 வெளியிடப்படும். இப்ப நம்ம கணக்கெடுப்பு காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் மொத்தம் வாக்காளர்களின் எண்ணிக்கை 14,18,325 வாக்காளர்களுக்கு எனுமரேஷன் ஃபார்ம் கணக்கெடுப்பு படிவம் ஒவ்வொருத்தருக்கும் 2 பிரதிகள் வீடு வீடாக வழங்கப்படும் பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது மாவட்டத்தில் இன்றைய தேதியில் 90% நாம் தாண்டியுள்ளோம். மொத்தம் 1,30,000 அளவிலான வாக்காளர்களுக்கு இன்னும் நம் கணக்கெடுப்பு படிவம் வழங்கப்பட உள்ளது. அதே போல நமது வாக்காளர்களை தேடி வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று கணக்கெடுப்பு படிவத்தை வழங்கும் பணியில் ஒரு 100% முடித்தவர்கள் ஒரு 50% தாண்டி விட்டார்கள். அந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு அந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி வாங்கக்கூடிய பயிற்சியினை நேற்றைய தினம் 5 சட்டமன்ற தொகுதியில் உள்ள நமது வாக்காளர் பதிவு அலுவலர்கள் வழங்கியுள்ளார்கள். அந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் ஒவ்வொரு வீடாக சென்று வாக்காளர்களுக்கு கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்யும் பணிகளை இப்போது தொடங்கியுள்ளோம். அதில் வாக்காளர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை போக்கி அந்த விண்ணப்ப படிவங்களை நிரப்பி பிஎல்ஓ ஆப் மூலம் அவங்களோட தரவுகளை உள்ளீடு செய்வதற்காக நமது பிஎல்ஓஸ் இப்போது களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தொடர்பாக இன்றைய தினம் நமது மாவட்டத்தில் உள்ள அந்த 12 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினரிடம் இப்போது கூட்டம் நடத்தப்பட்டு ஆலோசனைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் நமது மாவட்டத்தை பொறுத்தவரை தற்போது இந்த பணி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் அனைவரும் போதிய ஒத்துழைப்பை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பணி முன்னேற்றம் சிறப்பாக உள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். போட்ஸ்வானாவின் தலைநகர் கொபோரோனியில் உள்ள அதிபர் அலுவலகத்தில் அந்நாட்டு அதிபர் திரு துமா போகோவை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு சந்தித்து பேச்சுக்கள் நடத்தினார். இரு நாடுகளுக்கிடையேயான வர்த்தகம், முதலீடு, வேளாண்மை, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, சுகாதாரம், கல்வி, திறன் மேம்பாடு, பாதுகாப்பு மற்றும் மின்னணு தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது குறித்து விவாதித்ததாக திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். தமது பூட்டான் பயணத்தின் மூலம் அந்நாட்டுடனான எரிசக்தி, சுகாதாரம், இணைப்பு உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு மேம்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். விடுதலைப் போராட்ட வீரர் பாரத் ரத்னா மதன்மோகன் மாலவியாவின் நினைவு தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிட்டுள்ள செய்தியில், காசி இந்து பல்கலைக்கழகத்தை நிறுவிய மதன்மோகன் மாலவியா சிறந்த கல்வியாளராக திகழ்ந்தார் என்றும், நாட்டின் வளர்ச்சிக்காகவும் மக்களின் நல்வாழ்வுக்காகவும் அவர் அளித்த பங்களிப்பு என்றும் சமூகத்திற்கு வழிகாட்டியாக திகழும் என்றும் கூறியுள்ளார். கனடாவின் சாஸ்கட்சேவன் மாகாண தலைவர் திரு ஸ்காட் மோவை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். உணவு, உரம் மற்றும் எரிசக்தி துறையில் இருதரப்பு ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகள் குறித்து விவாதித்ததாக அமைச்சர் கூறியுள்ளார். தில்லி செங்கோட்டை அருகே நிகழ்ந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக போலியான தகவல்களை பாகிஸ்தானைச் சேர்ந்த ஊடகங்கள் பரப்பி குழப்பத்தை விளைவிக்க முயற்சி செய்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுபோன்ற நம்பகமற்ற தகவல்களை பகிர வேண்டாம் என்றும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.